வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு வந்திருக்கிற தொகுதி என்ன பார்த்தீங்கன்னா perambalur தொகுதி. இந்த தொகுதியோட ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்தோம்னா கடைசியாக நடந்த பன்னெண்டு எலெக்ஷன், அதாவது Tamil Nadu நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நடந்த பன்னெண்டு எலெக்ஷன்ஸில் வந்து அஞ்சு முறை வந்து ADMK வும் அஞ்சு முறை DMK வும் ஒரு முறை காங்கிரஸும் ஒரு முறை கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் ஜெயிச்சிருக்கு. எஸ்ஐஆர் திருத்தத்தோட ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் ரிலீஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றேழு லட்சம், அதாவது ஒரு கோடி கிட்ட வந்து வாக்காளர் வந்து நீக்கியிருக்காங்க. இந்த perambalur தொகுதியில் மட்டும் அஞ்சு புள்ளி நாலு லட்சம் வாக்காளர்களில் ஒம்பது சதவீதம், அதாவது நாற்பத்தொம்பதாயிரம் வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. இதோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம வரப்போகிற எலெக்ஷன்ஸ்லாம் நமக்கு தெரியும். இப்போ இந்த தொகுதியோட மக்களோட கருத்து என்ன, அவங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது, இதில் விஜய் வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்துவாரா மாட்டாரா அப்படின்ட்டு இந்த மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
எங்களுடைய ஆதரவு வந்து விஜய்க்குங்க.
ஏன்னு சொல்ல முடியுமா?
புது ஆள் மாறி வரணும்.
எதனால் நினைக்கிறீங்க புது ஆளுங்கிறத விட?
இவங்க ரெண்டு பேர் புது ஆள்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் காலி பண்ணணும், திராவிடத்தை காலி பண்ணணும், புதுசாக ஒருத்தன் உருவாகணும்.
ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட்டு போயிருந்து சொல்லுங்கள்?
முதுக்கு முன்னாடி அது சொல்ல விரும்பலைங்க, விரும்பலை.
விரும்பலையா? சரி, இப்போ வந்து விஜய் வந்து வந்து என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வந்து
என்ன பண்ணும்னா பார்ப்போம், அவருடைய ஆட்சி பீடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இல்லை, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இல்லாத ஒன்று வந்து விஜய் கிட்ட
வித்தியாசமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
என்ன வித்தியாசமாக இருக்கும்
வித்தியாசம்னா இலவச கல்வி, என்னப்பா இலவச மருத்துவம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம்,
கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இலவசம் இருக்கு. இலவசம்.
இருக்குதுங்க. இருந்தாலும் அதாவது ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல போகிறாருன்னா அங்கே வந்து எம்டி டாக்டர் இருக்கணும். ஆனால் எம்பிபிஎஸ் தான் இருக்காங்க. அவர் அதை பற்றி தெரியாது. அங்கே ஒரு எம்டியை போடணும்னா அவர் வரணும். அவங்க என்ன போனப்போ அந்த ஹார்ட்டு பேஷண்ட் போகிறப்ப இது பண்ணுறாங்க, காலையில் வந்து ஓபியில் பார்த்துக்கங்கிறாங்க எம்டி டாக்டர். அது முறையில்லை. ஏன்னா நான் பட்டிருக்கேன் அந்த அனுபவம், அதுக்கு சொல்ல வர்றேங்க.
சரி, திமுக, அதிமுக ஏன் ஏன்னு சொல்ல முடியுமா?
அதிமுக. அதிமுக. ஆ எடப்பாடி வந்து ஒரு சில விவசாய திட்டங்களில், கல்வியில் பின்தங்கியவங்களுக்கெல்லாம் வந்து உயர்கல்வி போகிறதுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்கள்லாம் நிறையா கொண்டு வந்தார். கட்டமைப்பு நிறையா உருவாக்கினாப்புல, விவசாயம் பேசி அதெல்லாம் பண்ணாப்புல.
இப்போ இந்த ஆட்சியில் ஏதோ குறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஆட்சியில் வந்தீங்கன்னா எல்லாமே குறை தான். இல்லம் தேடி மருத்துவங்கிறாங்க. நான் ஜிஹெச்சுக்கு ஒரு நாள் போகிறேன். அங்கே போய்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்க பையனுக்கு வந்து தோல் நோய், எப்படின்னா ஸ்கின் பிரச்சனை, அதுக்காக போகிறேன். ஸ்கின் டாக்டர் இல்லை அப்படின்றாங்க. ஏங்க ஸ்கின் டாக்டர்னா Tamil Nadu ஃபுல்லாகவே டாக்டர் இப்படி தான் பிரச்சனை. இல்லம் தேடி மருத்துவங்கிறீங்க, இல்லம் தேடி எனக்கு ஹாஸ்பிட்டல் தேடியே மருத்துவம் தர மாட்றாங்க, எப்படிங்க அப்படின்னா இதை வெளியில் சொல்ல முடியாது. எம்டி டீன்ட்ட போய் பேசுகிறேன். இதை வந்து எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஏன் டாக்டர் இல்லைன்னா டாக்டர் இல்லைன்னு போர்டு போடுங்க அப்படின்னா அதுக்கு வந்து நான் அப்படிலாம் செய்ய முடியாது, போதுமான டாக்டர் எங்கேயுமே கிடையாது, அவங்க சொல்லல, நாங்கள் வந்து வெளியில் சொல்ல முடியாது அப்படின்றாங்க.
இப்போ வந்து ADMK ஜெயிச்சிருன்னு நினைக்கிறீங்களா? perambalur லையும் சரி, Tamil Nadu லையும் சரி.
ADMK ஜெயிக்கணும்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டாங்கன்னா வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
DMK தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
டுவெண்ட்டி சிக்ஸ் உதயண்ணா இவங்க டீம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆயிரம் ரூபா ஸ்கீம் தராங்க, ஃப்ரீ பஸ் தராங்க. அந்த ஸ்கீம்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குது? நல்லா எல்லாரும் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கரெக்டான ஸ்கீம்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே கரெக்டாக இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லன்னு பார்க்குறோம். இப்போ தமிழக வெற்றி கழகம் தான் தேவையில்லாமல் லூஸ்ட்டாக கூட்டிகிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ஏ இப்போ வந்து எதிர்கட்சியாக இப்போ யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சினா
ஏன் விஜய் வந்து டிவிகேக்கும் DMK க்கும் தான் போட்டிங்கிறார்ல, எதிர்கட்சியை சீமான் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் நல்லா இருக்கும்.
ஆனால் யார் வருவா? ஆனால்
பிஜேபி இவங்க தான் வருவாங்க. ADMK கூட்டணியில் வருவாங்க பிஜேபி. அவங்களாம் சப்
இப்போ TVK எதிர்கட்சிக்கெலாம் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க வருவாங்க, ஓரளவுக்கு தான் வருவாங்க.
தான் வருவாங்க.
TVK நம்மளுக்கு தெரியாது. DMK பக்கா DMK. நான்.
டிவிக்கேண்ணே.
ஏன்னு சொல்ல முடியுமா?
திமுக தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. ஆட்சி எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்களே சொல்லுங்கள், ஆட்சி எப்படி கொடூரமாக போயிட்டுருக்கு.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
எல்லாம் அவங்களே வந்து எல்லாம் வேலையை முடிச்சுக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு சப்போர்ட்டு தலைவர் வந்திருக்காப்புல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போமே, செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது.
அரசியல் எதிரி DMK ன்னு சொல்லியிருக்காங்க, கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லியிருக்காங்கல்ல. பிஜேபி பற்றி விஜய் பேச மாட்டேங்கிறான்னு ஒரு விமர்சனம் இருக்குது, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிஜேபி வந்து என்ன சொல்கிறதுனா வந்து அவர் கொள்கை வேறு, பிஜேபி கொள்கை, நம்ம கொள்கை வேறு. இன்னும் நம்ம டிவிகேல வந்து கொள்கையை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த கொள்கையை வந்து நம்ம நடைபெறுத்துவோம்னு நம்பிக்கை இருக்குது.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேருதுங்கிறீங்களா?
கண்டிப்பாக அப்படி தான் சேருது.
நாம் தமிழர் சீமான் பற்றி என்ன நினைக்கிறீங்க? சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப பயங்கரமாக வந்து விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு போக்கா போயிட்டு இருக்காரு, அவர் ஒரு போக்கா போயிட்டு இருக்காரு. அவரு நம்ம என்ன சொல்றது,
இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து விஜய் எங்கே நிற்கிறாரோ நான் அங்கே தான் நிற்பேன், எனக்கும் அவருக்கு தான் போட்டியே அப்படின்ட்டு இருக்காரு.
தலைவர் தான் ஜெயிப்பாரு.
சாட்டை துரைமுருகன் ரொம்ப பேசுறாரு, விமர்சிக்கிறார்ல, நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பேசிட்டு போறாரு.
பேசிட்டு போறாரு, பரவாயில்லைங்கிறீங்களா?
நம்ம வந்து வெல்வோம் செல்வோம்.
நான் வந்து எப்பயுமே திமுக தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அது அப்பையிலருந்தேப்பா.
இப்போ வந்து இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீமு, இந்த வந்து மகளிர் உதவித்தொகை
இந்த மாதம் ஏறலன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. செக் ப ஆ எனக்கெல்லாம் வந்துகிட்ருக்கு, கரெக்டாக வந்துகிட்ருக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்காங்க. சரி,
மு க ஸ்டாலின் தான்.
எதனால எதனால
அவர் செஞ்ச செய்யினாச்சினால அவர் தான் முன்னுக்கு வர முடியும். ரெட்டலையோ யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது கிடையாது.
வாய்ப்பே இல்லை. எதிர்கட்சியை யார் வருவா?
எதிர்கட்சி எதிர்கட்சியெல்லாம் தூங்கி போடும், ஒன்று கூட வராது, ஒன்று கூட வராது.
ஒன்று
பக்கா பக்கா
இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் திமுகவா?
திமுக தான்
திமுக தான். ஏன் அப்படி, எப்படி ஜெயிக்க முடியும்?
அப்படிங்கிறீங்களா? அவர் செய்கிற செய்யனாச்சுனா மக்களுக்கு கொடுக்கறதோ போகிறதோ வர்றதோ நல்லது கெட்டதோ பல இடத்துல செய்கிறாரு. விளையாட்டு பையன் தானா அது இது என்ன ஊனமுற்றவருக்கு பணம். நான் ஊனமுற்றவன், எனக்கு இப்போ ஒரு லட்ச ரூபா சான்ஷனாக இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
ஆஸ்பத்திரி ஒவ்வொரு ஆஸ்பத்திரி ஒருத்தர் எலும்பு இங்கே விழுந்து சாராயம் குடிச்சிட்டு போய் விழுந்து இந்த ரெண்டு எலும்பு போச்சு, அதுக்கு பிரியாவே பட்டை வச்சு எல்லாம் செஞ்சு அனுப்பியிருக்காங்க.
ம்
அதனால் வந்து ஆஸ்பத்திரியில் நீ கழிவு எடுத்த மாதிரி உணவு ஆஸ்பத்திரியில் போட்டு சாப்பிட்லாம். முன்ன அப்படி கிடையாது.
சரி, இப்போ வந்து விஜய் வந்திருக்காருல்ல,
இதெல்லாம் வேண்டியதான். விஜயெல்லாம் ஒரு காலமாக வர முடியாது.
இல்லை, அவருக்கு நிறைய கூட்டம் வருதே.
கூட்டத்தை வரல. நானும் தான் ஒரு ஒரு மேடை போட்டால் அவனை பார்க்கணும்டா, ஏ சோறு திங்கணும்டாம்மா, கூட்டம் வந்துட்டா போதுமா, ஆளை எடை போட முடியுமா? இவன் வண்டி ஓட்டுறான், நான் வண்டி ஓட்டுறேன்னா நான் வண்டி ஓட்டுறேன்னா நான் ஒரு நடந்து தான் போவேன். அதனால் வந்து திமுகவுக்கு பவர் அதிகம். இப்போ வந்து அவர் நல்ல முறையில் வந்தார்னா இந்த பொங்கலுக்கோ இந்த பேங்க் இதுக்கோ அது அதுக்கோ நல்லது செய்வார்.
தளபதி விஜய்க்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
எங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வேணும், புதுசாக அவர் வரணும். வந்து அவர் வந்தால் நல்லது செய்வாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் அவர் வரணும்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறீங்களா இல்லை ரெண்டாவது டைம்?
இல்லை இல்லை நான் ரெண்டு டைம் ஓட்டு போட்டுருக்கேன்.
இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டுடுங்க?
இதுக்கு முன்னாடி வந்து நான் ADMK க்கு போட்டிருக்கேன்.
ஏன் இந்த மாற்றம்?
ஏன்னா எனக்கு புதுசாக அவர் வரணும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கொள்ளையடிகள் தான் இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு அவர் வந்தால் நல்லது நடக்கணும் எனக்கு ஒரு நம்பிக்கை.
DMK ஓரளவு இது பண்ணுறாங்க.
ஏன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ இங்கே கொடுக்குற ஸ்கீம்லாம் ஓகேவா? அவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நிறையா இந்த ஃப்ரீ பஸ்ஸஸ்லாம் இருக்குது, இலவச மகளிர்
மக்களை மக்களுக்கு வந்து அதை போய் சேர்ந்து வந்து சேர்ந்துருக்கு.
சேர்ந்துருக்கு.
அதனால் அவங்க அதை இது பண்ணா.
ஓகே, அதனால உங்களுக்கும் இதாக இருக்குது. சீமான் பற்றி என்ன நினைக்கிறீங்க? சீமான் ரொம்ப நாளாக பதினஞ்சு வருஷமாக இருக்காரு.
ஏன்னா சீமான சீமானு விஜய் பேசுகிற டயலாக்லாம் சினிமாவுக்கு ஒத்து வரும். சினிமா டயலாக்கு யதார்த்தத்துக்கு அவங்க எதுவுமே இல்லை.
ரெண்டு பேருமே
அதில் சீமானாவது ஓரளவாவது இது பண்ணலாம். அவர் கொள்கையோட வந்து நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியாக நிற்பேன் அப்படின்னு ரெண்டு மூணு எலெக்ஷனில் நிற்பாட்டு அவர் ஸ்டாண்டர்டு பர்சன்டேஜ் ஓட்டு பத்து பதினோரு பர்சன்டேஜ் எதுவுமே தெரியல, ஒன்றுமே இல்லை. நான் தான் முதலமைச்சர், எல்லாமே இதை பற்றி நான் வந்து என்ன எல்லாமே திட்டுப்பாங்க ஆளுங்கிறாங்க. இவர் வந்து அதெல்லாம் பூரா நிவர்த்தி பண்ணி போடுவார். விஜய் வந்து நாளைக்கு ஒரே நாளையில் இவர் மு முதலமைச்சரை உட்கார வச்சுருவோம். இவர் வந்து எல்லாம் ஒரு மாதத்துல எல்லாம் சரி சரி பண்ணி போடுவாரா?
இப்போ விஜய் என்ன சொல்றாருன்னா, இரநூறு கோடியை விட்டுட்டு சினி வந்து இந்த அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு, நல்லது செய்ய வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதை பத்தி என்ன?
அவர் இரநூறு கோடி விட்டுட்டு வரல, அவர் ரெண்டாயிரம் கோடி பிடிக்கிறதுக்கோசரம் இந்த இரநூறு கோடி விட்டுட்டு வந்திருக்காரு. அதுதான் உண்மை. ரெண்டாயிரம் அவர் இரநூறு கோடியெல்லாம் விட்டுட்டுலாம் வரல. இரநூறு கோடி விட்டுட்டு வரல. அப்படியே அப்படியே விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு சினி ஃபீல்டில் வந்து ஒரு ஒன்றும் சாதிச்சலை. சினி ஃபீல்ட் தமிழில் வந்து தமிழ் படத்தை தவிர வேறு படத்துலேயே நடிக்கலை விஜயகாந்த். இன்றைக்கி அவன் கல்யாணம் பண்ணாதான் இன்றைக்கி இரநூறு பேர்த்துக்கு சா சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னமும் அவன் இது பண்ணிகிட்டு இருக்கான். அதை விட இவர் ஒன்றும் இவர் எதுக்காவது எங்கேயாவது பொது செஞ்சிருக்குன்னு இன்னை வரைக்கும் சொல்ல சொல்லுங்க. இப்போ வேணால் இந்த இப்போ இந்த ரெண்டு மாதமாக செய்யலாம். இதுக்கு முன்னாடி எதுக்காவது யாருக்காச்சும் எதுக்காவது செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல சொல்ல சொல்லுங்க. அவரா
ரசிகர் மன்றமா செஞ்சிருக்காங்க அப்படின்னு.
இல்லை, ரசிகர் மன்றத்துக்கு கூட எங்கெங்க மெட்ராஸில் செஞ்சுருப்பாங்க. மற்றபடி perambalur லையோ இல்லை திருச்சியிலையோ இல்லை மதுரையில எங்கே செஞ்சுருக்காங்க? மெட்ராஸில் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க அங்கே இருக்கிறாங்க, செஞ்சுருப்பாங்க. மித்த ஏரியாவில் எங்கே செஞ்சுருக்காங்க?
TVK தாங்க.
ஏன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, ஆட்சி மாறட்டும். ஏன் எப்பயுமே அந்த ADMK DMK தான் வந்துட்டு இருக்கு. ஒரு வாட்டி மாறி பார்க்கட்டுமே.
இது ஃபஸ்ட் டைமா இல்லை ரெண்டாவது டைம் போடுறது?
தேர்ட் டைம் போடுறேன்.
தேர்ட் டைம் போடுறேன். இதுக்கு முன்னாடி யார் போட்டுட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் போட்டேன்.
நாம் தமிழர். ஏன் சீமான்லேருந்து விஜய் மாறுறீங்க?
இல்லை, அவர் வர முடியாது தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
அவருக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக கிடையாது வெளியே எங்கேயுமே. அதனால் வந்து TVK வரட்டும்.
TVK ஓட்டு போடுறீங்க. இப்போ வந்து இப்போ சப்போஸ் அதிகமாக இருக்கு, அவருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமாக இருக்குது, இருக்குது, அதிகமாக இருக்குது. ஆனால் மக்கள் சப்போர்ட் பண்ணணும்.
பண்ணணும். அவர் முதல்வராக வருவார் அந்த வாட்டி?
வாய்ப்பு கம்மி தான். ஆனால் ஆளுங்கட்சி அது எதிர்கட்சியாக வரலாம்.
எதிர்கட்சியாக வரதுக்கு யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு DMK வரலாம், ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஆனால் வந்து ADMK வந்து த வாய்ப்பு கம்மி தான். அதனால் வந்து அது இது TVK வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
TVK வர்றதுக்கு எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் DMK தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவங்களோட பாலிசிஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால பாலிசிஸ் பிடிச்சிருக்கு, அதனால.
ஓகே, இப்போ வந்து TVK விஜய் அவர்களோட வருகை வந்து இப்போ யாருக்கு வந்து பாதகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்? யார் அவர் ஓட்டை பிடிப்பார்னு நினைக்கிறேன்?
DMK தான். DMK வோட ஓட்டு தான் பிரிப்பார். ஏன்னா அவர் ஏடிஎம்கேவோட இதெல்லாம் பிரிக்க மாட்டாங்க.
ADMK ஓட்டு
ஏன்னா DMK வோட வந்து யங்ஸ்டர் ஓட்டு நிறையா வந்து டிவிகேக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இப்போ எதிர்கட்சியை யார் வருவான்னு நினைக்கிறேன்?
எதிர்கட்சியாக எனக்கு தெரிஞ்சு விஜய் வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டி
DMK க்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ADMK ஏடிஎம்கேக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, வரதுக்கு இல்லை. அது மாதிரி DMK வந்து மெஜாரிட்டியாக ஜெயிக்க முடியாது. யூடியூப்.
கண்ணு
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ரெட்டலை தான் வரணும். இந்த திமுக இருந்துச்சு, எதுவும் நாட்டில் வந்து மக்கள் பெண்களை தனியாக போக முடியல. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து மடிக்கணினி எதுவுமே கிடை கொடுக்கல, சைக்கிள் கொடுக்கல, தடை பண்ணிட்டாங்க. கல்யாண காசு வந்துட்டு இருந்துச்சு, நகை கொடுத்தாங்க அரை பவுன், அது எதுவுமே வர கிடையாது. வந்து இந்த முன்னெல்லாம் ஆடு வந்து கொடுத்தாங்க, வீட்டுக்கு இல்லாத ஏழை மக்களுக்கு ஆடு கொடுத்தாங்க அம்மா இருக்கும்போது. இப்போலாம் எதுவுமே வந்து கொடுக்க கிடையாது. அதனால் மறுபடியும் ரெட்டலை கட்சி தான் வரணும்.
ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு இந்த இதெல்லாம் வருது, அது அந்த ஃப்ரீ பஸ்லாம் இது பண்ணியிருக்காங்கல்ல,
மறுபடியும் எங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கணும். இப்போ ரெட்டலை கட்சி வந்தாலும் அதுவும் கொடுக்கணும். ஆமாம், அதுவும் கொடுக்கணும்.
எதிர்கட்சியாக யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியாக யார் வருவாங்கன்னா விஜய் இருக்கார், விஜய் தான் வரணும். எதிர்கட்சியாக இருந்தாலும் ரெட்டலை கட்சியாக இருந்தாலும் விஜய் தான் வரணும்.
விஜய்.
எங்கள் ஆதரவு விஜய்க்கு.
ஏன் விஜய்
புதுசாக வராரு, ஏதாச்சும் செய்வாருன்னு தோணுது.
புதுசாக ஏதாவது செய்வார்னு நினைக்கிறேன்?
எங்கள் ஆதரவு ஐயருக்கு தான் ஓட்டு.
யார் ஐயா பேர் என்ன?
ஐயான்னா எங் என் கணிப்பு பிரகாரம் இவர் தான் காங்கிரஸ்.
ஓ, காங்கிரஸா? Okay okay okay. சரி, இப்போ வந்து நீங்கள் எதனால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க சொல்ல முடியுமா?
ஆரம்பத்துலேருந்தே சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்கள விருப்பமாக இருக்கும், அதனால் அவங்களுக்கு தான்.
ஆ ஆ அதனால் அவங்களுக்கு தான்.
ஆமாம்.
விஜய்க்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா அரசியலில் மாற்றம் வேணுன்றதுக்காக.
இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டிருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு போட்டுட்ருந்தோம்.
அம்மாவுக்கு போட்டு. ஏன் இந்த மாற்றம்? அம்மா டு ADMK டு விஜய்
ஏன்னா மாற்றம் தான், எல்லாமே சேஞ்ச் ஆகணும், சேஞ்ச் ஆகணும், சேஞ்ச் ஆகணும்.
சேஞ்ச் ஆகணும். ஓகே, இப்போ வந்து விஜய் ஜெயிப்பாரா Tamil Nadu வில் ஜெயிப்பாரா perambalur ஜெயிப்பாரா நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க விஜய்.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. எதிர்கட்சி யார் அப்போ? எதிர்கட்சியாக யார் வருவா?
எதிர்கட்சியாக வந்து திமுக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம்.
திமுக தான் வரும். ஆ, திமுக.
என்னுடைய ஆதரவு வந்து DMK தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எங்களுக்கான பேர்கள் வந்து அவதூறாக வந்து முன்னொரு காலத்தில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் திருநங்கைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வச்சது கலைஞர் ஐயா தான். இப்போ மறைந்த சேம் கலைஞர் கலைஞர் ஐயா தான் எங்களுக்கு அந்த புனிதமான பேர் வச்சதுனால அவருக்கு நன்றி கடனை நாங்கள் என்றைக்குமே காலகாலத்துக்கு திருநங்கைகள் வந்து DMK தான் நாங்கள் பேசுவோம், சரிங்களா? ஆனால் இருந்தாலும் ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். ஆமாம்,
ஆட்சி மாற்றம் வேணும்னா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக TVK
அதாவது நீங்க ஓட்டு போடலைனாலும் அவங்க வரணும்னு நினைக்கிறீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம். கம்பல்சரி TVK வந்தால் எனக்கு ரொம்ப பெட்டர்னு தோணுது. ஏன்னா ஆட்சி மாற்றம் மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய இது. ஏடிஎம்கேலும் நல்ல பொறுப்பாளர்கள் யாரும் கிடையாது. இப்போ டிஎம்கேலுமே கொஞ்சம் நல்ல பொறுப்பாளர் கிடையாது. புதுசாக ஒரு ஆளுக்கு வந்து நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் இயர்ஸில் தெரிஞ்சு தெரிஞ்சு.
நான் திமுகவுக்கு தான் ஆதரவு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது, ஆயிரரூபா பணம், பொம்பளை பிள்ளைகளுக்கு காலேஜ் பிள்ளைங்களுக்கு ஆயிரரூபா, பசங்களுக்கு ஆயிரரூபா. இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? பத்து வருஷம் இருந்தவங்கலாம் எதுவுமே செய்யலை. இலவசம் பஸ்ஸு போகுது, அதில் லேடிஸ் ஏகப்பட்ட பேர் போகிறாங்க அதில் ஃப்ரீ பஸ்ஸில். அதனால் வந்து திமுக தான் ஜெயிக்கணும். ஆமாம், திமுக தான் வரணும்.
நினைக்கிறீங்க. இப்போ வந்து யாருக்கும் யாருக்கும் போட்டியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு எதிர்கட்சி யார் வருவா?
எதிர்கட்சி யார் வருவான்றது இதில் வரமாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. எதிர்கட்சிக்காரங்க திமுக தான் எல்லா தொகுதியிலையும்.
திமுக தான். இரநூத்தி முப்பத்தி நாலு.
ஆமாம், எல்லா தொகுதியிலும் அவங்க தான் வருவாங்க. வேற வந்து அதிமுகவோ இல்லை விஜயும் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜய்க்கு வந்து அனுபவம் கிடையாது. வந்தோடனே வந்து முதலமைச்சர் ஆகணும்னா எங்கே சாத்தியப்படும்? அதெல்லாம் வராது. இளைஞர் வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது அவங்களுக்கு விவரம் தெரியாமல் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. திமுக எத்தனை வருஷம் ஆண்டுகள் இருக்குது. விஜய் வந்து எப்படி வந்து முதலமைச்சர் ஆகணும் ஒரு ஆசைப்படுறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது வந்து வாய்ப்பே இல்லை, விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, அனுபவமும் கிடையாது. ஃபஸ்ட்டு அவரால் கரூரில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, வீட்டுக்கு போனாரா? வீட்டுக்கு போகல. அப்படின்போது பயந்துட்டு ஓடி போயிட்டார். சினிமாவில் சினிமாவில் போய் காப்பாற்றுறாரு. ஆனால் நிஜ வாழ்க்கையில் வந்து இறந்துட்டாங்க, அந்த மக்களை போய் காப்பாற்ற முடியல.
இது விஜய்க்கு ஆச்சுன்னா போச்சு.
ஸ்டாலினுக்காக தானே இருக்கும்.
எதனாலும் சொல்ல முடியுமா?
ஆ மகளிர்களுக்கு ஃப்ரீயாக பஸ் விட்ருக்காரு. அதனால் நிறையா பேர் நல்லாயிருக்காங்க. காசு இல்லாதால நிறையா பெரியவங்க, வயசான பாட்டிங்களுக்குலாம் காசு கூட இல்லை. அவங்கெல்லாம் ஃப்ரீ பஸ்ஸுங்கிறதால தான் இதில் வராங்க. அவர் எதனால் செஞ்சார், ஓட்டுக்காக செஞ்சாரா இதெல்லாம் தெரில. முடிஞ்ச அளவுக்கு அவர் தான் நல்லா செய்கிறாரு. விஜயை குற்றம்லாம் சொல்ல கிடையாது, அவர் செய்கிறாரு. இருந்தாலும் அவருடைய இது பாயிண்ட் ஆஃப்ல அது வந்து அவருக்கு செஞ்சுக்கிறாரு. அவர் வந்து நடிகராக இருந்து தான் இதில் வந்திருக்காரு. ஆனால் இவர் அவர் வந்து என்ன செய்வாருங்கிறது முக்கியம் இல்லை, செஞ்சுட்டு வரணும்.
நான் வந்து செய்வேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை. அவர் வந்து செஞ்சுட்டு வந்தால் தான் நமக்கு தெரியும்.
ம்
ஸ்டாலின் வந்து செஞ்சுருக்காரு.
ம்
அவர் வந்து செஞ்சா இருந்தாலும் செஞ்சுருக்காரு. ஃப்ரீ பஸ் விட்ருக்காரு. நிறையா பேர் சத்துணவு காலை உணவு திட்டம் நிறையா குழந்தைங்க சாப்பிடாம வந்திருக்காங்க. எவ்வளோ குழந்தைங்க சாப்பிடாம வராங்க. இப்போக்கி முடிஞ்ச அளவுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வந்து விட்ருக்காரு. அதில் எவ்வளோ குழந்தைங்க நல்லா இருக்காங்க. அதளவுக்கு பொறுத்தளவுக்கு அவர் தான் நல்லது. ஸ்டாலின் இருந்தாவே போதும். அது மாதிரி போன வருஷம் டென்த்து டுவெல்த்து செட்டுக்கு இன்னும் லேப்டாப்பே தரல. அவர் இவராவது தருவான்னு இவராவது தருவாருன்னு எதிர்பார்த்தோம். இவர் இந்த தாட்டி தருவாரா என்னன்னு தான் தெரில.
ம்
மிச்சப்படிலாம் இவர் ஓகே தானா.
ம்
லேப்டாப் லேப்டாப் இவர் தருவாரா என்ன, அது நல்லாயிருக்கும்.
தருவார்னா வந்தால் நல்லா இருக்கும். Okay okay.
இந்த வருஷம் இந்த வருஷம் இவர் லேப்டாப் கொடுத்தா எல்லா குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா நிறையா பிள்ளைங்க செல்லு இல்லாமல் படிக்க முடியாமல் எவ்வளோ பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க.
ம் ம்
இவர் லேப்டாப் கொடுத்தா அதுலேயாவது நிறையா பேர் படிப்பாங்க.
ம் ம்
அதை பொறுத்த அளவுக்கு இவர் நல்லவர் தான் இவர்.
ஓகே. இப்போ வந்து ஆ ஓகே. இப்போ விஜய் வந்து இந்த வாட்டி இல்லாமல் இன்னொரு அஞ்சு வருஷம் முழுமையாக அரசியல் களம் வந்து செயல்பட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேணா வரலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், விஜய் எடுத்தோம் அவர் வ அவர் மேலே தப்பெல்லாம் சொல்ல முடியாது. சிறந்த ரசி நடிகர். அந்த விஷயத்தில் அவர் மேலே தப்பே சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் வந்து என்ன செஞ்சுருக்காரு? நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரும் இருக்காங்க. இருந்தாலும் அவர் செய்யணும்ல. இது நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன், இது செய்யணும்.
ம்
சரி, இவர் வராரு, வர்றதுக்கு முன்னாடி டுவெல்த் செட்டுக்கு லேப்டாப் கொடுத்துட்டு வந்திருக்கலாம். எத்தனையோ ஸ்கூலில் பைப்பு சரியில்லை, தண்ணி வரல, பாத்ரூம் சரியில்லை, ஏதாவது ஒன்று சரி பண்ணி கொடுத்துட்டு வரலாம்.
ம்
நான் வரேன், நான் வந்துட்டேன்னா உங்களை பார்த்து நீ வந்துட்டு பார்த்துக்குவாங்கிறது எங்களுக்கு தே அது எங்களுக்கு அது நெக்ஸ்ட்டு. வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சுட்டு வர்றீங்களோ அதானே ஃபஸ்ட்டு. இவர் வந்துட்டு செஞ்சுருக்காரு, அதை அவர் செய்யணும். செஞ்சுட்டு வந்தால் தானே நாங்கள் ஓட்டு போட வைக்க அவர் வரலான்னு சொல்லலாம். நடிகரானா யார் வேணால் வரலாம், பிரச்சனையே இல்லை. அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போண்ணா.
திமுகவுக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நான் பிறந்ததுலேருந்து அந்த கட்சி தான்.
முதல்ல அந்த கட்சி தானா? சரி, எதிர்கட்சியா யார் வரான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியாக ADMK வரும்.
ADMK தான் வருமா? விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது இன்னும் ரெண்டு மூணு வருஷம், ரெண்டு மூணு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகணுங்க.
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மூணு எலெக்ஷன் பார்க்கணுமா? அப்போ அப்புறம் தான் வர முடியுமா?
மூணு வருஷம் தாண்டணும். அப்படி.
இந்த ஆதரவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்க, மக்கள் மக்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதை எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நாங்கள் தூய்மை பணியாளர்கள எங்களுக்கு யார் எந்த ஆட்சி வந்தால் நாங்கள் குப்பை தாங்க அந்த சூழ்நிலை இருக்குங்க. அதனால் நல்லாட்சி அமைய என்னுடைய முழு ஆதரவுங்க.
நீங்கள்?
நாங்களும் அதே தானே.
ஓகே. சரி, இப்போ வந்து தூய்மை பணியாளர்களை வந்து இப்போ இது நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சென்னையிலலாம் வந்து இது இருக்குல்ல, போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார், அது மாநகராட்சிங்க போராட்டங்க போராட்டம் வந்து எல்லாத்துக்கும் உதவி தான் சார். நான் அதை வந்து மறுக்க தெரிவிக்கல. எங்களுக்கு அந்த மன தாக்கம்லாம் எல்லாம் இருக்குது சார். நாங்கள் இப்போ நாங்களே எங்களுக்கு இப்போ என் வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு சார். இப்போ இன்னும் மூணு வருஷம் போனால் எலிஜிபிள் ஆகிடுச்சு சார். எங்களுக்கு நாற்பது வயசு காலம் கடந்துருச்சு.
ம் ம்
இப்போ என்னுடைய நான் எஜுகேட் கம்மி சார். அதனால் என்னுடைய வறுமை சிகப்புங்கிற மாதிரி நாங்கள் வந்து எங்களை பர்மனெண்ட் ஆகணும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் சார்.
ம்
எம்கே ஸ்டாலின் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அவ்வளோதான் சார்.
கோரிக்கை வச்சுருக்கேன்.
ஆமாங்க சார்.
நான் ஒரு பதிமூணு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன். ஆனால் இன்னும் எந்த ஆட்சி வந்தாலும், ADMK வந்தாலும் ஒன்றும் இல்லை, ஏ ஸ்டாலின் வந்தாலும் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. ஏதாவது வந்தால் பார்ப்போம். பர்மனெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எல்லாம் கையை வச்சு அள்ளுறது, போகிறது, வர்றது.
சார், எங்கள் பணி தங்களுக்காக சார், எங்கள் பணி தங்களுக்காக. இதை யாரும் மறக்க வேணாம் சார். மனித நேரத்தில் சொல்கிறேன் சார், நான் கண்ணீர் மங்க சொல்கிறேன் சார்.
வேற எதுவும் கோரிக்கை இருக்கா?
இல்லை, வேறு எதுவும் இல்லை சார். ஆட்சிங்கிற அப்பாற்பட்ட சார், எந்த ஆட்சி வந்தால் நல்ல ஆட்சி அமைய வேண்டுகோள் சார்.
தளபதிக்கு தான், விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இப்போ வந்து மாற்றம் வேணுங்கிறதுக்காக தான்.
மாற்றம் வேணும்.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து இப்போ இருக்கிற ஆட்சியில் என்ன குறை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து இளைஞர்களுக்கும் எதுவும் செய்யலை. அது இல்லாமல் எங்கள் ஊரை பொறுத்தளவு நான் வந்து perambalur மாவட்டத்தில் வந்து பாடாலூர் உள்ள கூத்தனூருங்கிற கிராமத்தில் இருக்கேன். எங்கள் ஊருக்கு எதுவுமே பண்ணல பண்ணல அதனால தான். நாலரை வருஷம் ஆயிடுச்சு. எலெக்ஷனும் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, எதுவுமே பண்ணலை. அதனால தான் விஜய் வர்றது.
ஓகே, இப்போ உங்கள் அரசியல் எதிரி யார்?
அரசியல் எதிரி அப்படின்லாம் யாரும் இல்லை.
இல்லை, விஜய் டிவிகேல சொல்கிறாங்க அரசியல் எதிரி எப்படி?
எதிரின்லாம் யாருன்னு சொல்ல சொல்லலைண்ணா.
இல்லை, விஜய் சொல்கிறாருல அரசியல்
தலைவர் சொல்கிறாரு, நமக்கு நமக்கு அப்படிலாம் யாரும் கிடையாது.
அப்படி கொள்கை எதிரியும் யாரும் இல்லையா?
ம் எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்போ நீங்கள் நினைக்கல அப்படி?
ம் ஆமாம், நாங்கள் நினைக்கல. தலைவர் சொல்கிறாரு, அது
தலைவர் சொல்கிறது உங்கள் கருத்து கிடையாது.
எங்கள் கருத்து கிடையாது.
அது எப்படி தலைவர் சொல்கிறது ஒன்று, அப்புறம் நீங்கள் வேற?
என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாருன்னு தெரில. ஆனால் எங்களுக்கு பொறுத்தளவு நான் இதுக்கு முன்னாடி DMK ல தான் இருந்தேன்.
ஆ
எனக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுக்காக தான் ஏதாவது மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி வந்திருக்கேன். ஆ
ஓகே, இதுக்கு முன்னாடி DMK ஓட்டு போட்டுருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ஓட்டு DMK க்கு தான் போட்டேன்.
DMK க்கு தான் போட்டுருக்கீங்க. இப்போ எதிர்கட்சி விஜய் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறீங்களா? எல்லா தொகுதியும் ஜெயிச்சு பெரம்பலூர்லையும் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குல்ல, மக்கள் ஆதரவு கொடுத்தா வாய்ப்பு இருக்குது.
எதிர்கட்சியை யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியாக ஒரு தான் DMK தான் வரும். DMK.
DMK தான் வரும். டிவிகேக்கும் DMK க்கு தான் போட்டியா?
ஆ ஆமாம்.
சரி,
நோ, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னுடைய ஆதரவு இளைய தளபதி விஜய்க்காக தான், தமிழக வெற்றி கழகம்.
எதனாலும் சொல்ல முடியும்?
என்னுடைய பேர் ஸ்டாலின். ஸோ திராவிட கொள்கை திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, Tamil Nadu ட்டிற்கு செய்தது மிகப்பெரிய சாதனைகள் தான். ஏன்னா கரண்ட்லி இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பெங்களூரில் இருக்கேன். ஸோ கர்நாடகாவை கம்பேர் பண்ணும்போதோ இல்லை மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போதோ Tamil Nadu டெவலப் ஆகிருக்கு. ஸோ திமுகவும் அதிமுகவும் நல்ல விஷயங்கள் நமக்கு மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் சிறப்பான பணிகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சராசரியான மனிதர்களுக்கோ இல்லை சாமானிய மக்களுக்கான பிரச்சனைகள் இன்னும் தீர்வாகாமல் தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் டெவலப் ஆகிட்டே போகிற மாதிரி இருக்குது. அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது விஜய்னு ஒரு புதிய சக்தி இப்போதைக்கு வராங்க. ஸோ வரவங்களுக்கு நம்மளுடைய ஆதரவு கொடுக்கணும். ஸோ கொடுத்து பார்த்தா தான் தெரியும் அவங்க எப்படி பண்ணுறாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு. ஏன்னா திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறியுமே இருக்கிறதுனால ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட்டுங்கிறத விட நம்ம இன்னும் இன்னொரு பெஸ்ட் நமக்கு கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ விஜயகாந்த் நம்ம மிஸ் பண்ண மாதிரி விஜய் மிஸ் பண்ணிடக்கூடாது.
ஓகே, போன முறை யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க?
ஸோ போன முறை நான் எடப்பாடியாருக்கு தான் ஓட்டு போட்டேன்.
அடுத்து இப்போ நம்ம வந்து perambalur டம்மி எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அங்கே போகலாம். ஆஸ் யூஸ்வல் இந்த பவுல் வந்து DMK, இது ADMK, இது வந்து TVK, இது NTK. கவுண்ட் பண்ணி உள்ளே போட ஸ்டார்ட் பண்ணலாம். பவுலுக்குள்ளே அந்தந்த பவுலில் நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். அந்தந்த கட்சிக்கான உண்டான எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா என்டிகேக்கு எதுவுமே இல்லை. ஈவன் வந்து டம்மி எலெக்ஷனில் அப்பப்போ ஒன்று ரெண்டாவது வரும். வந்து perambalur தொகுதி NTK எலிமினேட் செய்யப்பட்டது. ஓகே, இப்போ இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா DMK, TVK, ADMK. ADMK தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேர்ட் பிளேஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதனால் ADMK முதல்ல எண்ணிடலாம். ADMK ஏஜ் வைஸாக எடுத்து வச்சாச்சு. நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஒரே ஒரு சீட்டு வந்து, தேர்ட்டி ப்ளஸில் வந்து மூணு சீட்டில் ஒரே ஒரு, ஓகே, ரெண்டு female seat. Forty plus age குரூப்பில் நாலு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. ஃபிஃப்டி ப்ளஸில் வந்து ஒரே ஒரு ஆதரவு சீட்டு வந்திருக்கு, அதுவும் ஃபீமேலு. சிக்ஸ்டி ப்ளஸில் வந்து ஒரு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. ஓகே, டோட்டலாக ADMK ஒரு ஆதரவு சீட் பார்த்தோம் பத்து இருக்குது. அந்த பத்தில் வந்து மூணு வந்து ஃபீமேல் ஆதரவு, ஏழு வந்து ஆண்கள் ஆதரவு சீட்டு. வழக்கம் போல் perambalurலேயும் வந்து DMK வெர்சஸ் TVK தான் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ கவுண்டிங் போயிடலாம். டிஎம்கேவோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து டோட்டலாக DMK வந்து தேர்ட்டி ஒன், அதாவது முப்பத்தோரு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த முறை வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப், அதாவது eighteen to twenty nine plus eighteen to twenty nine பத்து சீட்டு வந்திருக்கு. தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் வந்து நாலு சீட்டு வந்திருக்கு. ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஆறு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் நாலு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. சிக்ஸ்டி ப்ளஸ், அதாவது அறுபது ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஆதரவு சீட்டு. டோட்டலாக முப்பத்தோரு ஆதரவு சீட்டுகள் வந்து டிஎம்கேக்கு வந்திருக்கு. முப்பத்தோரு ஆதரவு சீட்டில் ஃபீமேல் ஓட்டர்ஸ் மட்டும் ஏழு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. அதாவது முப்பத்தொன்னுல ஏழு அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வரும்னு நினைக்கிறேன். இதில் டிஎம்கேக்கு முப்பத்தொன்று, ஏடிஎம்கேக்கு பத்துன்னு சேர்த்து இது வரைக்கும் நாற்பத்தோரு சாம்பிள்ஸ் வந்து நம்ம கவுண்ட் பண்ணியிருக்கோம். Let's see T V K count. So நம்ம வந்து யார் perambalurல வந்து முன்னிலையில் இருக்கா இருக்கிறார் என்று பார்க்கலாம். பிளேஸில் பவர் கட்டுங்கிறதால இப்போ இடம் மாற நிலைமை வந்துருச்சு. அதனால் நாங்கள் ஆல்ரெடி எண்ணி வச்சுட்டோம் டிவிகேவோட. இப்போ வந்து என்ன அப்படிங்கிறத ரிசல்ட் மட்டும் சொல்லிடுறோம். டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா eighteen to twenty nine age குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு ஆதரவு சீட்டுகள் வந்து வந்திருக்கு. தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஆறு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ரெண்டு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் மூணு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. சிக்ஸ்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஒரே ஒரு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. Which means டோட்டலாக டிவிகேவோட வந்து முப்பத்தி எட்டு கவுண்ட் வந்து வந்து முப்பத்தி எட்டில் வந்து ஒம்பது ஃபீமேல் வந்து ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ஃபைனல் ரிசல்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா NTK வந்து ஜீரோ, ADMK வந்து பத்து வந்திருக்கு. ஸோ விஜய் சொன்ன மாதிரியே களத்தில் இல்லாதவர், அதாவது விஜயோட கூற்றுறது இது எங்களோட அது எங்களோட ஒப்பீனியன் கிடையாது. அதாவது அதாவது விஜய் சொன்ன மாதிரி பார்த்தோம்னா இவர் களத்தில் இல்லாதவர், இவர் களத்திற்கே சம்மந்தம் இல்லாதவர். இவங்க ரெண்டு பேருமே வந்து நாங்கள் பண்ண டெல்டா தொகுதி சர்வே வரைக்குமே mostly most of the time பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும். ஏன் அப்படின்னு தெரில. மேபி டவுனை தாண்டி ரூரல் சைடும் நாங்கள் வந்து கொஞ்சம் சர்வே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. கூடிய சீக்கிரம் கிராமங்கள்லேயும் கொண்டு போய் சர்வே பண்ண முயற்சி பண்ணுறோம். ஸோ ஒருவேளை ஜான் ஆரோக்கியசாமி கூட எங்கள் ஒருவேளை ஜான் ஆரோக்கியசாமி கூட எங்களோட சர்வேயை பார்த்துட்டு தான் டிவிகேக்கும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும் தான் ஓட்டு சதவீதம் டிஃப்ரென்ஸ் சொல்கிறாங்கன்னு சொல்ல அதை நம்ம வந்து பொறுத்திருந்து எலெக்ஷன் முடிஞ்சு தான் நம்ம பார்க்கணும். Let see வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுதா இல்லை இதே மாதிரி வரப்போதா நாம பார்ப்போம். ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த முறை வந்து நாங்கள் மொத்தம் சர்வே சாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் சாம்பிள்ஸ் நாங்கள் எடுத்து வந்தோம். ஸோ அதுலேயும் வந்த ரிசல்ட்டு தான் அது. Thanks for வாட்சிங். அடுத்து வந்து எந்த தொகுதியில் போய் நாங்கள் போய் சர்வே எடுக்கணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த தொகுதி வந்து அதிகமாக வந்து கமெண்ட்டில் வருதோ அந்த தொகுதிக்கு போயிட்டு நாங்கள் வந்து அடுத்த சர்வே எடுக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து கண்டிப்பாக பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.